அண்ணா முடி வெட்டணும்ண்ணா.
ம், உட்காரு. ஸ்கூல் லீவ் விட்டாங்க. ஒன் சைடு பாக்ஸு, அது மாதிரி முள்ளோட்டு, அது மாதிரி ஏதாவது வேணும் அதானே?
decent வெட்டணும்ண்ணா. பார்க்க நல்லா இருக்கணும்.
டீசெண்டாவா?
பார்க்க நல்லா இருக்கணும், டீசெண்டாகவும் வெட்டணும்.
எப்படி இப்போ haircut பண்ணலாம்?
என் ஃபேஸுக்கு ஏற்ற மாதிரி haircut பண்ணலாம்.
நான் முள்ளோட்டு எடுத்துங்கண்ணா சைடில்.
எப்படி இப்போ haircut பண்ணலாம்?
ஸ்கூல் லீவ் விட்றாங்க.
ம்
அட்டாச்சு முடி கொஞ்சம் இருக்குது, ஒரு ஸ்டைலாக வெட்டுங்க.
ம் ம்
ஃபங்க்குண்ணா இந்த எப்படி?
ஃபங்க் வேணுமா? இந்த பேக்கில் ஃபங்க் விட்டு சைடில் கொஞ்சம் ஷார்ட் பண்ணலாமா? உனக்கு எப்படி வெட்டணும்?
ஃபங்க்கு தானே, ஃபங்க் ஒன்று.
எப்படி இப்போ haircut பண்ணலாம்?
We shape போட்டு இங்காட்டி ஜீரோ போட்டுடணும்.
என்ன வெட்டணும்?
ஆ
சும்மா பார்க்குற மாதிரி வெட்டணும். மேலே அப்படியே விட்டுடுங்க, சைடில் எடுத்துடுங்க, பின்னாடி ரவை கூட எடுக்காதீங்க.
ஆ ஆ ஓ ம், ஓகே.
சென்டர் பாக்ஸ் வெட்டணும்.
சென்டர் இல்லை, வந்த பசங்களாம் எப்படி கேட்டேன்னு யோசிக்கிறேன், நீ எப்படி கேட்குறேன்னு யோசிக்கிறேன். நீ எப்படி பண்ணாலும் எப்போ ஸ்கூலுக்கு போகும்போது கூட இப்படி தான் டீசெண்டாக பண்ணுவியா?
எப்பயுமே இப்படிதாண்ணா.
பரவாயில்ல, வருகி விட்டு எப்பவுமே ஒரே மாதிரி இருக்கியா?
Thank you.
பசங்க லீவ் விட்டாங்கன்னு சொல்லிட்டு நான் அலப்புற தாங்க முடியல. இப்படி வேணும், இப்படி வேணும், பேன் பின்னாடி we shape வேணும், யூ ஷேப் வேணும், முள்ளோட்டு பண்ணுங்க, மேலே தூக்கி விடுங்க, நடுவில் நட்டுக்கிறீங்க, ரொம்ப அலப்புற தாங்க முடியல.
ம்
சரி ஓகே, நீ ஆச்சும் டீசெண்டாக கேட்குறேன். அதான் நினச்சி பார்த்தேன், அவங்க சொன்னதெல்லாம் மைண்டில் வந்து போகுது எனக்கு ஒரு நிமிஷம். அப்படியே டீசெண்டான சைடு போய் கொஞ்சம் மீடியம் ஷார்ட்டாக பண்ணிட்டு ஃப்ரண்ட்டை சும்மா வார அளவு விட்டா போதுமா?
ம் லைட்டாக இருந்தால் போதும்ண்ணா.
லைட்டாக இருந்தால் போதுமா? ஐயோ, அதுவும் முடியாது, அதிகமாக கூட வேணாம், லைட்டாக இருந்தால் போதும். பா, நீ சொல்ல சொல்ல கேட்கும்போது அப்படியே மனசு பரவாயில்ல, ரொம்ப நல்ல பையனாக இருக்கே அப்படின்னு மனசு புல்லரிக்குது. தமிழ் ஷார்ட் போதுமா?
கொஞ்சம் சைடு கோடு போட்ட மாதிரி மாதிரி தூக்கி விடுற மாதிரி இருக்கணும்ண்ணா.
என்னடா இது? 5 நிமிஷம் மூச்சு பிடிக்க வசனம் பேசணும், ரொம்ப நல்ல பையன் சொல்லிட்டு லாஸ்ட் நீ அதே இடத்துல தான் வந்து நிற்கிற, மாடலில் தான் விட்டணுமா?
கரெக்டாக. ஆமாண்ணா.
திடீர்னு வரும்போது தோணாத விஷயம் இப்போ எப்படி
இப்போ வெட்டின மாதிரி தோணுதுண்ணா.
வெட்டணும்னு தோணுதா? ஒரு பேசுன டைலாக் ஃபுல்லாக வேஸ்ட்டாக போச்சு. சாரி கேஸ், பசங்க என்னதான் பண்ணாலும் மாடல் கட்டி தான் கேட்குறான், நான் ஒன்றும் பண்ண முடியாது. நல்ல பையன் நினச்சேன், பார்த்துட்டுக்கும் நான் மாடல் கட்டி தான் வேணும்னு கேட்குறான், நான் ஒன்றும் பண்ணதுக்கு ஒன்றும் இல்லை, கேட்ட மாதிரி வெட்டி விட்டுறேன், இல்லை வேற கடைக்கு போயிடுவான்.
நான் யூடியூப் யூஸ் பண்ணுறேன்னா லைக்கே வர மாட்டேங்குது, ஃபாலோஸும் வர மாட்டேங்குதா, அது என்னன்னு தெரியலண்ணா.
ம் ம் யூடியூப்காரன் ஃபோன் போட்டு கேட்கத்தான்ப்பா.
ஏடா
எனக்கு தெரிஞ்சதை நான் பண்ணுறேன், மக்கள் சப்போர்ட் பண்ணுறாங்க, இன்னும் கொஞ்சம் நானே நல்லா சூப்பராக பண்ணணும் ட்ரை பண்ணிருக்கேன். புதுசாக அப்படி தான் இருக்கும். வீடியோ ரெகுலராக போட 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 தான் அப்படியே ஏதோ ஒரு கண்டென்ட் சூப்பராக இருக்கும், அப்படியே தூக்கி விட அப்படியே நல்லா அதை பிடிச்சி எப்படி பண்ணணும்னு அப்படி தெரிஞ்சுக்கும், அப்படியே கொஞ்சமே மேலே போகும். புதுசில் போட்டோன்னே எதுவுமே ரீச் ஆகவே ஆகாது, புரியுதா? நானே ஆரம்பத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டு போட்டேன், ஒன்றுமே ரீச் ஆகலை, போக போக தான் ரீச் ஆயிடுச்சு எனக்கு. சரியா? ட்ரை பண்ணு, முயற்சி விடாமுயற்சி தன்னம்பிக்கை தான் வெற்றின்னு படிக்கணும். சரியா?
சார் ப்ரமோஷன் பண்ணுங்கண்ணா, ப்ரமோஷன் பண்ணுங்கண்ணா.
ப்ரொமோஷனா புரியல. ப்ரொமோஷனா?
ஆ
சரி, இப்போ நான் ப்ரொமோஷன் பண்ணுறேன்னு வச்சுக்க, இப்போ என் வீடியோஸ்லுக்குங்க வந்து என்னுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாம் வியூஸ்லாம் வந்து பார்ப்பாங்க.
ஆ
உன்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா தான் அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க.
ம்
நீ வீடியோ சரியாக போடலாம் எப்படி சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க? ப்ரொமோஷனோட நீ உன்னுடைய வீடியோ பிடிச்சி வராங்க இப்போ சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ், அவங்க தான் உங்க கூட நிலைய நிற்பாங்க. நான் ப்ரொமோஷன் பண்ணி போட்டனால உன் வீடியோ பிடிக்கலாம் அன்ஃபாலோ பண்ணிட்டு போயிடுவாங்க. வீடியோ எப்பவுமே வீடியோ வந்து நல்லா போட்டு ட்ரை பண்ணு, ப்ரொமோஷன் வேஸ்ட் என்ன பொறுத்தவரை உன்னுடைய கண்டென்ட்டுக்குள்ளே ஃபோக்கஸ் பண்ணு, அப்புறம் தான் உன்னுடைய வீடியோ பிடிச்சி ஃபாலோவர்ஸ் சப்ஸ்கிரைபர் வருவாங்க, அவங்க தான் நினைப்பாங்க. நான் ப்ரொமோஷன் படுத்தாலும் நீ ரீச் ஆகுன்றது கிடையாது.
புரியுதா?
சரிண்ணா.
தன்னம்பிக்கையாக ட்ரை பண்ணு, மேலே வருவேன்.
சரிண்ணா.
படிக்கிற வயசுல எப்போ யூடியூப் சேனல் ஆரம்பிச்சா?
நீங்கள் யூடியூப் மாதிரி இது பண்ணுறீங்கன்னு ஆசையாக இருந்துச்சுண்ணா.
நான் யூடியூப் சேனல் பண்ணுற ஆசை இருந்துச்சா?
ஆ, எனக்கு அது மாதிரி தோணுச்சுண்ணா, அதனால பண்ணேண்ணா.
ஆ, ஓகே. பண்ணுறது தப்புலாம், கொஞ்ச நாள் கஷ்டப்பட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணி பண்ணு, அதில் ஃபோக்கஸ் நல்லா கொடு, சரியா?
இது 3 ஃபோன் வச்சுக்கோங்க.
ஃப்ரண்ட்ல மீடியமாக குறைச்சிடலாமா?
ம்.
பிடிச்சிருக்கா?
ஓகேண்ணா, சூப்பராக இருக்கு.
சூப்பராக்கா? ரொம்ப ஹாப்பி இல்லை? வீட்டில் சொல்லிட்டியா இப்படி வெட்ட போறேன்னா?
சொல்லிட்டேண்ணா.
ஸ்கூல் போனால் எப்படி வெட்டுவ?
அது நார்மல் வெட்டிக்கிட்டு தான்.
நார்மலாக இப்படி தள்ளி விட்டுருவேன், இப்படி தள்ளி விட்டு இப்படி மேலே தூக்கி விட்டுருவேன்.
அப்போ வந்து ஒரு வெட்டிங்கண்ணா.
அப்போ வேறு மாதிரி வெட்டிக்குவேன். ஸோ இந்த வீடியோ எவ்வளோ பேர் பிடிச்சிருக்கு, எவ்வளோ பேர் பிடிக்கல கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண இருங்க. நம்ம டெலிகிராம் சேனலுக்கு கமெண்ட் கொடுத்து ஜாயின் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.